بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا نبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى وفي القرآن العظيم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين. وقال نبينا صلى الله عليه وسلم: الحج المبرور ليس له جزاء إلا الجنة. وقال أيضا: الحجاج والعمار وفد الله، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நமது உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜுமா தினத்தன்று இங்கே அமர்ந்திருக்கும் நம் மீதும் உலக மக்கள் அத்துணை நபர்கள் மீதும் என்றென்றும் நிரப்பமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். இறைவா, எதை எனக்கு கற்றுத்தந்தாய் அதை தவிர வேறு எந்த ஞானமும் எனக்கு இல்லை என்பதை ஆரம்பப்படுத்தியவனாக, உங்களுடைய துஆவையும் ஆதரவைத்தவனாக என்னுடைய ஜும்மாவை நான் ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமானவர்களே, அருமையான ஒரு மாதம் துல்ஹஜ்ஜுடைய இந்த மாதத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பனிரெண்டு மாதங்களில் இறுதி மாதமாக துல்ஹஜ்ஜுடைய மாதத்தை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட ஐந்து கடமைகளில் ஐந்தாவது கடமையாக, இறுதி கடமையாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹஜ்ஜை வைத்திருக்கின்றான். இந்த இறுதி மாதத்தையும் இந்த இறுதி ஹஜ்ஜையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களில் இறுதி நபியான எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக இந்த உம்மத்தாகிய நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக பெரும் ஒரு அன்பளிப்பாக அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான்.
இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்தில் நாம் பயணித்து இன்னும் சில மணி நேரங்களில் ஈதுல் அல்ஹாவுடைய ஹஜ்ஜு பெருநாளை நாம் அடைய இருக்கின்ற இந்த வேளையில் நாம் ஒவ்வொருவரும் ஆசைப்படக்கூடிய ஒரே ஒரு விஷயம், ஒரு நாளாவது மக்காவில் இருக்க வேண்டும் என்ற ஒரு ஆசையை நாம் நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிக்க வேண்டும். அதாவது நபி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய நிகழ்வை நான் சொல்லி என்னுடைய உரையை நான் ஆரம்பிக்கின்றேன். சரி, நான் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வு. அதாவது இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது அல்லாஹ்வை அதிகம் அதிகமாக வணங்குவார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், மலக்குல் மௌத்தான இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே நபி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வணங்குதலினுடைய அந்த பேணுதலை பார்த்து இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு நண்பராக ஆக வேண்டும் என்ற ஆசை மலக்குல் மௌத்துக்கு ஏற்பட்டுச்சு. அந்த அளவுக்கு இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய இபாதத், அல்லாஹ்வை வணங்கக்கூடிய அந்த பேணுதலான விஷயம் அந்த அளவிற்கு இருந்தது. மலக்குல் மௌத் நபி இத்ரா இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் சென்று, நபி அவர்களே, உங்களுடைய வணங்கு வணங்கக்கூடிய அந்த செயலை பார்த்து எனக்கு மிகவும் பிடித்தமானதாக இருக்கின்றது, உங்களோடு நான் நண்பராக இருக்க ஆசைப்படுகிறேன், என்னை நீங்கள் நண்பராக ஏற்றுக்கொள்வீர்களா என்பதாக மலக்குல் மௌத் நபி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் கேட்கின்றார்கள். அப்பொழுது இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மலக்கு என்னோடு நண்பராக இருப்பது எனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு விஷயம்தான், எனக்கு அது மிக பெரும் ஒரு நியாமத்தாக இருக்கிறது, உங்களை நான் நண்பராக ஆக்கிக் கொள்கிறேன் என்பதாக இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள். அப்பொழுது மலக்குல் மௌத் கூறினார், நபி அவர்களே, நீங்க அளவு கடந்த பேணுதலாக இருக்கிறீங்க, உங்களுக்கு நான் ஏதாவது நிறைவேற்றணும்னு ஆசைப்படுறேன், நீங்க ஏதாவது என்னை கேளுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நீங்க மலக்குல் மௌத்து, மனிதர்களுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய ஒரு பொறுப்பே அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கின்றார். ஆனால் மனிதர்களுடைய உயிரை நீங்கள் எப்படி கைப்பற்றுவீர்கள், அதனுடைய வேதனை எப்படி இருக்கும் என்று என்னால் அறிய முடியாது. ஆனால் அதனுடைய அறிதலை புரிதலை நான் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் என்னுடைய உயிரை என்னுடைய உடம்பிலிருந்து லேசாக வெளியெடுத்து நீங்கள் உள்ள விட்டுருங்க, அதனுடைய வேதனை எப்படி இருக்குன்னு நான் பார்க்கணும். அப்போ மலக்குல் மௌத்து இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய உயிரை உடலில் இருந்து லேசாக லப்பரை இழுத்து விட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய உயிரை அந்த ரூஹை இழுத்து அப்படியே உள்ள விட்டாங்க. இப்போ இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இந்த அளவுக்கு கடுமையாக நீங்கள் உயிரை வாங்குவீங்க. இப்போ மலக்கு மௌத்து சொன்னாங்க, அதிகமான நன்மைகளை செய்யக்கூடிய உங்களுக்கு இப்படி வேதனையா இருக்குன்னா, இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் பாவத்தின் பக்கம் மூழ்கி இருக்கக்கூடியவர்களுக்கு நான் உயிரை வாங்கக்கூடிய அந்த நேரத்தில் அவனுடைய வேதனை எப்படி இருக்கும் என்று நீங்கள் நினைத்து பாருங்கள் என்பதாக மலக்குல் மௌத்து கூறுவாங்க. அதுக்கடுத்து இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எனக்கு இன்னொரு ஆசை இருக்கு, அதை மட்டும் நீங்கள் நிறைவேற்றுங்க போதும் அப்படின்னா. அப்ப இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, எனக்கு சொர்க்கத்தை சுத்தி பார்க்கணும்னு ஆசை, என்னை நீங்க சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ மலக்குல் மௌத்து வேக வேகமாக இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து சொர்க்கத்திற்கு அழைத்து செல்கிறார்கள். சொர்க்கத்தில் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எல்லா இடத்திற்கும் சுற்றி காண்கிறார்கள். சுற்றி காட்டியதற்கு பிறகு இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் கேட்கின்றார், நபி அவர்களை நாம் உலகத்திற்கு திரும்பி செல்வோமா என்று கேட்கின்ற பொழுது இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நான் உலகத்திற்கெல்லாம் வரவில்லை, நான் இந்த சொர்க்கத்திலே இருந்து விடுகிறேன் என்பதாக இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுறாங்க. மலக்குல் மௌத்துக்கு என்ன செய்யணும்னு தெரியல. வேகமா அல்லாட்ட போறாங்க. அல்லாட்ட போய், ரப்பே, இந்த மாதிரி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை நான் சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு வந்தேன், ஆனா இப்ப உலகத்திற்கு திரும்பி வரமாட்டேன்னு சொல்றாங்க, சொர்க்கத்திலே இருந்துக்கிறேன்னு வேற சொல்றாங்க, என்ன செய்ய அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் சொன்னா, எதனால அவங்க உலகத்துக்கு வரமாட்டாங்கன்னு போய் கேட்டு வாங்கன்னு. இப்போ மலக்குல் மௌத்து வேக வேகமாக இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கிட்ட வந்து, உங்களுக்கு வேற நீங்க எதற்கு உலகத்துக்கு வரமாட்டேங்கன்னு சொல்லும்போது இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, ஒரு மனிதனுடைய உயிரை ஒரு தடவை மட்டும்தான் வாங்கக்கூடிய தகுதி அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கிறான். ஒரு தடவை மனிதனுடைய உயிரை வாங்கியாச்சுன்னா அடுத்து மீண்டும் அந்த மனிதனுடைய உயிரை வாங்க முடியாது. அப்ப நீங்க என்னுடைய உயிரை நீங்க ஒரு தடவை வாங்கிட்டு விட்டுட்டீங்க, அப்ப இன்னொரு தடவை என்னுடைய உயிரை நீங்க என்ன செய்ய முடியாது, வாங்க முடியாது. அதே மாதிரி ஒரு மனிதன் சொர்க்கத்திற்கு நுழைந்து விட்டான் என்று சொன்னால் அந்த மனிதன் சொர்க்கத்தில் இருந்து வெளியேற்றப்பட மாட்டான் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். நான் இப்பொழுது சொர்க்கத்திற்கு வந்துவிட்டேன், என்னை நீங்கள் சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றக்கூடாது என்பதாக இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னது. மலக்குல் மௌத் அல்லாஹ்விடத்தில் இவ்வாறு சொல்கிறார் யா அல்லாஹ் என்று சொல்லுவோம். அல்லாஹ் சரி, அவரை அப்படியே விட்டு விடுங்கள், அவர் சொர்க்கத்தில் இருக்கட்டும் என்பதாக அல்லாஹ் கூறிவிட்டான். இங்கே நாம் ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. மலக்குல் மௌத்தையே நண்பராக ஆக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்திருந்தான். அந்த வாய்ப்பை இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கைக்கு தோதுவாக சரியான முய சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டதால் அவர்கள் சொர்க்கத்திற்கு நுழைந்தார்கள். அதே போன்று இந்த உலகத்தில் நமக்கு பல இடங்களில் பல நேரங்களில் பல சந்தர்ப்பங்களில் வாய்ப்புகள் கிடைக்கின்றது. ஆனால் அந்த வாய்ப்பை நாம் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சமீபத்தில் கீழக்கரையில கூட ஒரு நடந்த ஒரு நிகழ்வு இந்த சபையில் சொன்னால் பொருத்தமாக இருக்கும். அதாவது கீழக்கரையில ஒரு ஏழையான ஒரு மனிதர், ரொம்ப ஏழை, ஏழ்மையில உள்ள ஒரு மனிதர், அவர் தொழுகைக்கு வரக்கூடிய எல்லாத்தையுமே நான் இந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு போறேன் துவா செய்ய, நான் இந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு போறேன் துவா செய்யன்னு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷமா தொழுகைக்கு வரக்கூடிய எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டே இருக்காரு.
அப்ப அந்த நேரம் பார்த்து ஒரு மனிதர் கார்ல இறங்கி பள்ளிக்கு தொழுகைக்காக வருகிறார். அந்த மனிதரிடத்திலும் அந்த ஏழையான அந்த மனிதர் சொல்கிறார், இந்த வருடம் நான் ஹஜ்ஜுக்கு செல்கிறேன், நீங்க துஆ செய்யுங்க அப்படின்னு சொல்றாரு. இவர் மேலே எங்கேயும் பார்க்காரு, என்னால இவ்வளோ ஏழ்மையில இருக்காரு, ஆடையெல்லாம் பார்த்தா கந்தலா இருக்கு, ஆனா இவர் ஹஜ்ஜுக்கு போறேன்னு சொல்றாரு. இவருக்கு ரொம்ப ஆச்சரியம். அப்ப அந்த ஊர்ல உள்ளவங்க எல்லாம் விசாரிக்காரு, இவர் யாரு, இவர் எப்படிப்பட்டவர், இவர் ஹஜ்ஜுக்கு போறேன்னு வேற சொல்றாரு, ஆனா ஹஜ்ஜுக்கு போறதுக்கு உண்டான வசதி எதுவுமே இல்லாத மாதிரி இருக்கே அப்படின்னு கேட்கும்போது அந்த ஊர்ல உள்ளவங்க சொல்றாங்க, இவர் ரெண்டு மூணு வருஷமா இப்படித்தான் சொல்லிட்டு இருக்கிறாரு, ரெண்டு மூணு வருஷமா நான் ஹஜ்ஜுக்கு போறேன் துவா செய்ய, ஹஜ்ஜுக்கு போறேன் துவா செய்யுங்கள் என்று எல்லாரிடத்தையும் இவ்வாறு சொல்லி சொல்லி பைத்தியமாக ஆயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அதான் அந்த மனிதர் சொல்றாரு, சரி பா ஹஜ்ஜுக்கு போறேன்னு சொல்றாரு, உன்னை நான் ஹஜ்ஜுக்கு இந்த வருஷம் நான் கூட்டிட்டு போறேன் கூட வாரியா அப்படின்னு கேட்காரு. அவரும் சரின்னு அந்த வருஷம் ஹஜ்ஜுக்காக போறாரு. எல்லா ஹஜ்ஜுக்கு போவதற்கு உண்டான எல்லா ஆடை, அவருக்கு உண்டான பொருள் எல்லாத்தையும் இவரே வாங்கி கொடுக்குறாரு. இவர் யாருன்னா ஹஜ்ஜு சர்வீஸ்ல உள்ள ஒருத்தர், ஹாஜிகளை ஹஜ்ஜுக்காக அழைத்து செல்லக்கூடிய ஹஜ்ஜு சர்வீஸில் உள்ள ஒருவர். அவர் அவருக்கு உண்டான ஹஜ்ஜுக்கு தேவையான எல்லா பொருளையும் ஆடை வாங்கி கொடுத்து இவர் அனுப்பி ஹஜ்ஜிலேயே அந்த மனிதன் வஃபாத்தாகிறார். அந்த மனிதர் ஹஜ்ஜிலேயே வஃபாத்தாகக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றார். இந்த இடத்துல ரொம்ப ஏழ்மையான ஒருத்தர், வசதி எதுவுமே இல்லை, ஆனா அல்லாஹ் ஒரு வாய்ப்பை கொடுத்தான். ஹஜ்ஜுக்கு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏன் அந்த அளவுக்கு ஆசை அவருடைய உள்ளத்தில் ஆழமாக பதித்து வைத்திருந்தார். ஹஜ்ஜுக்கு போகணும் என்ற பேராசை அந்த ஏழையினுடைய உள்ளத்தில் ஆழமாக பதிந்தது. அவர் யாரை பார்த்தால் நான் ஹஜ்ஜுக்கு போற துவா செய்யுங்க என்று சொல்லும்போது அல்லாஹ் அவருக்கு ஒரு வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்தான். அதே மாதிரி நாம் ஹஜ்ஜுக்கு போகணும், ஒரு நாளாவது மக்காவில் இருக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை நம்முடைய உள்ளத்தில் நாம் ஆழமாக பதிக்க வேண்டும். இன்று மனிதன் எது எதுக்கு ஆசைப்படுறான், அப்படித்தானே? மனிதன் இந்த உலகத்தில் பொருளுக்கு ஆசைப்படுறான், வசதிக்கு ஆசைப்படுறான், வீடு கட்டணும்னு ஆசைப்படுறான். இந்த உலகத்தில் எது எதெல்லாம் உயர்ந்ததாக மனிதன் கருதுகிறானோ அவைகள் எல்லாவற்றுக்கும் மனிதன் ஆசைப்படுகிறான். நாம் ஒரு நாளாவது மக்காவில் இருக்க வேண்டும் என்ற ஆசையை நம்முடைய உள்ளத்தில் பேராசையாக நாம் ஆழமாக பதிக்க வேண்டும். சரி, ஏன் நம்மளுடைய உள்ளத்தில் இந்த மாதிரி ஆசை ஏற்படும்? ஏன் மக்காவில் ஒரு நாளாவது இருக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை நாம் ஏன் நம்மளுடைய உள்ளத்தில் ஆழமாக பதிக்க வேண்டும் என்றால், அதுக்கு அல்லாஹ் பல குர்ஆன்ல பல இடங்கள்ல சொல்றான். அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத அல்லாஹ் குர்ஆன் ரீதியாக, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ் ரீதியாக பல இடங்களில் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல ஆ சூரத்துல் ஆல இம்ரான்ல தொண்ணூத்தி ஆறாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், இன்ன அவ்வல பைத்தின் உதிஅ லின்னாசி லல்லதி பிபக்கத முபாரகன் வ ஹுதன் லில் ஆலமீன். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன?
அல்லாஹ் சொல்கிறான், இன்ன அவ்வள பைத்துன் உதிஅ லின்னாஸ், மக்கள் என்னை வணங்குவதற்காக இந்த உலகில் முதல் முதலாக என்னால் எழுப்பப்பட்ட ஒரு ஆலயம் கஅபத்துல்லாஹ். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை, இந்த உலகில் மக்கள் என்னை வணங்குவதற்காக முதல் முதலாக எழுப்பப்பட்ட, அதுவும் என்னால் எழுப்பப்பட்ட ஒரு ஆலயம் கஅபத்துல்லாஹ் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான். இந்த உலகில் மனிதர்கள் படைப்பதற்கு முன்னதாகவே அல்லாஹ் மலக்குமார்களை வைத்து கஅபத்துல்லாஹை கட்டிவிட்டான் என்று ஹதீஸ் ரீதியாக நாம் பார்க்கின்றோம். அது ஈமானினுடைய ஒரு பகுதி. ஆனால் அதுக்கடுத்து அல்லாஹ் சொல்றான், அந்த கஅபத்துல்லாஹ் எப்படிப்பட்ட கஅபத்துல்லாஹ் தெரியுமா? பிபக்கத முபாரக்கன், பரக்கத் பொருந்திய மக்காவில் நாம் அந்த கஅபாவை அமைத்திருக்கின்றோம். அதுக்கடுத்து அல்லாஹ் சொல்றான், ஹுதன் லில் ஆலமீன், அந்த கஅபத்துல்லாஹ் என்று என்பது இந்த உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களுக்கும் நேர்வழியை காட்டக்கூடியதாக நாம் கஅபத்துல்லாஹை ஆக்கியிருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான். அல்லாஹ் பொதுவாக குர்ஆனில் ஒரு விஷயத்தை சொல்லணும் அப்படின்னா அதனுடைய சிறப்புகளை பற்றி அல்லாஹ் வர்ணித்து அதனை அறிமுகப்படுத்துவான். குர்ஆனை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது அதனுடைய சிறப்புகளை அல்லாஹ் வர்ணித்து அறிமுகப்படுத்துவான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குர்ஆனில் சொல்கின்ற பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பு தன்மைகளை அல்லாஹ் வர்ணித்து அறிமுகப்படுத்துவான். அதே போன்று கஅபத்துல்லாஹை அல்லாஹ் அறிமுகப்படுத்துகின்ற பொழுது என்னால் முதல் முதலில் கட்டப்பட்ட ஆலயம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படி சில சிறப்பு தன்மைகளை வர்ணித்து அல்லாஹ் கஅபத்துல்லாஹை வர்ணித்திருக்கின்றான். அப்பேற்பட்ட கஅபத்துல்லாஹில் ஒரு நாள் நாம் இருக்க வேண்டும் என்ற ஆசையை நாம் வளர்க்க வேண்டும். அதுக்கடுத்து இந்த இன்ன அவ்வள இன்ன அவ்வள பைத்தின் என்று அல்லாஹ் சொல்றான் தெரியுமா? இந்த அவ்வல் அப்படின்னா முதலாவதாக அப்படின்னு அர்த்தம். பொதுவா நம்ம டைமே சரி, இந்த முதலாவதாக என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தைக்கு என்று ஒரு தனி அந்தஸ்து இருக்கு, அப்படித்தானே? நம்முடைய வாழ்க்கையில் எது எதுவெல்லாம் முதலாவதாக கிடைக்கின்றதோ அதுவெல்லாம் உயர்ந்ததாக நாம் கருதுவோம். வேலை செய்யக்கூடிய இடத்தில் முதலிடம் எடுத்தாலும் சரி, அது காலேஜில் படிக்கும்போது முதலிடம் வந்தாலும், அது எங்கே இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கை முதல் என்ற வார்த்தை எங்கேயெல்லாம் நமக்கு கிடைக்கின்றதோ அந்த இடத்தில் நமக்கென்று ஒரு அந்தஸ்து இருக்கு, அப்படித்தானே? அந்த மாதிரி அல்லாஹ் சொல்லும்போது இன்ன அவ்வள பைத்தீன், முதல் ஆலயம். இந்த உலகத்தில் பல இடங்களில் பள்ளிவாசல் இருந்தாலும் நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிந்திருக்கக்கூடிய ஒரே ஒரு பள்ளி கஅபத்துல்லாஹ். கஅபத்துல்லாஹ் என்பது இந்த உலகத்தில் யார் இடத்தில் கேட்டாலும் அந்த பள்ளி எங்கே இருக்கின்றது, அதனுடைய பெயர் என்ன என்பது முதற்கொண்டு அவருடைய உள்ளத்தில் ஆழமாக பதிந்திருக்கும். காரணம், இந்த உலகத்தில் பல பள்ளிகள் இருந்தாலும் அந்த பள்ளிகளுக்கு எல்லாம் முதல் பள்ளியாக அல்லாஹ் கஅபத்துல்லாஹை ஆக்கியிருக்கிறார் என்பதற்காக இன்ன அவ்வள பைத்தி, என்னால் எழுப்பப்பட்ட முதல் ஆலயம், முதல் இல்லம், முதல் பள்ளிவாசல் என்பதாக அல்லாஹ் இந்த இடத்தில் இவ்வாறு குறிப்பிடுகின்றார்.
அதே மாதிரி இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லும்போது ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பாக நடந்த ஒரு நிகழ்வு அல்லாஹ் சொல்லுவான். ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பாக நடந்த ஒரு நிகழ்வு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுவான். அதாவது சூரத்துல் ஹஜ்ஜில் இருபத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், வஅத்தினு ஃபின்னாசி பில் ஹஜ்ஜி யஅதூக ரிஜாலன் வஅலா குல்லி தாமிரின் யஅதீன மின் குல்லி ஃபஜ்ஜின் அமீக். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன அர்த்தம்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் காபாவை கட்ட வேண்டும் என்ற கட்டளையை போட்டான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் காபாவை கட்டி முடித்து விட்டார்கள். கட்டி முடித்ததற்கு பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் சொல்றான், வஅத்தினு ஃபின்னாசி பில் ஹஜ். பொதுவா நம்முடைய வளமையில் உள்ள ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ நமக்கு நெருக்கமான ஒரு நண்பர், நமக்கு பிரியமான ஒரு நண்பர், அவருடைய திருமணத்துக்காக நம்மளை அழைப்பு அழைப்பு கொடுக்குறாரு. அழைப்பு கொடுக்குறாருன்னா நமக்கு நெருக்கமான ஒரு நண்பர், நம்மளோடு படித்த ஒரு நண்பர், எப்படி எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதை தள்ளி நாம் என்ன செய்வோம், நம்முடைய நண்பருடைய திருமணத்துக்கு போவோம். அந்த மாதிரி அல்லாஹ் சொல்ற வஅத்தீனு ஃபின்னாசி பில் ஹஜ். அது அது எப்படிப்பட்ட இடம்னா யாருமே இல்லை, அங்கே வெறும் பாலை சுற்றி பார்த்தா பாலைவனம் மட்டும்தான் அங்கே இருக்கிற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், ஹாஜர் அம்மா மூணு பேர் மட்டும்தான் இருக்காங்க. சுற்றி பார்த்தா யாருமே இல்லை. ஆனால் அந்த இடத்துல அல்லாஹ் சொல்கிறோம் வஅத்தீனு ஃபின்னாசி பில் ஹஜ், இப்ராஹிம் நபியே ஹஜ்ஜுக்காக நீங்கள் மக்களை அழைப்பு கொடுங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். யாருமே இல்லை. ஆனால் அல்லாஹ் சொல்கிறான் ஹஜ்ஜுக்காக மக்களை நீங்கள் அழைப்பு கொடுங்கன்னு அல்லாஹ் சொல்லிட்டு அடுத்தடுத்து அல்லாஹ் சொல்றான், யஅதூக ரிஜாலன் வஅலா குல்லி தாமிரின் யஅதீன மின் குல்லி ஃபஜ்ஜின் அமீக். பல நீங்க அப்படி அழைப்பு கொடுத்தீர்கள் என்றால் பலதரப்பட்ட இடங்களில் இருந்து அவர்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் கூட்டம் கூட்டமாக ஜன்னம் ஜன்னமாக கூட்டம் கூட்டமாக ஒன்று திரண்டு காபாவை சுற்றி வருவதற்கு எல்லோரும் வருவார்கள், நீங்கள் அழைப்பு கொடுங்கள் என்பதாக சுற்றி பாலைவனம் யாரும் இல்லாத இடத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வஅத்தீனு ஃபின்னாசி பில் ஹஜ். நபி இப்ராஹிம் அவர்களே, ஹஜ்ஜுக்காக மனிதர்களை நீங்கள் ஹஜ்ஜுக்காக மக்களுக்கு நீங்கள் அழைப்பு கொடுங்கள் என்று அல்லாஹ் சொன்னதும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கட்டளை ஏற்று ஹஜ்ஜுக்காக அழைப்பு கொடுத்தார்கள். சுப்ஹானல்லாஹ். ஈமான் கொண்ட மக்கள், அல்லாஹ்வின் பிறப்பு பிரியம் படக்கூடிய நாம், அல்லாஹ் நினைக்கின்றான், என்னை ஈமான் கொண்டவர்கள், என்னை பிரியப்படக்கூடியவர்கள், நான் அழைப்பு கொடுத்தேன் என்று சொன்னால் அவர்கள் எங்கே இருந்தாலும் சரி அவர்கள் என்னுடைய அழைப்பை ஏற்று ஹஜ்ஜுக்கு வருவார்கள் என்ற நம்பிக்கையோடு அல்லாஹ் நம்மிடத்தில் வஅத்தீனு ஃபின்னாசி பில் ஹஜ், ஹஜ்ஜுக்காக இப்ராஹிம் நபியை நீங்கள் அழைப்பு கொடுங்கள் என்று அல்லாஹ் நம் மீது நம்பிக்கை வைத்து சொல்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய அழைப்பை ஏற்று காபாவை சுற்றி வருவதற்காகவாது மக்காவில் ஒரு நாள் இருப்பதற்கு நாம் ஆசைப்பட வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தருவானாக. அல்லாஹ்வினுடைய அழைப்பை ஏற்று நாம் ஹஜ்ஜி செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் தருவானாக.
அதாவது சில நேரங்களில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஈமான் வலுப்பட வேண்டும் என்பதற்காக சில விஷயங்களை சொல்லுகின்ற பொழுது சஹாபாக்களுக்கு மட்டும் இல்லாமல் உலகத்தில் உள்ள எல்லோரும் புரிய வேண்டும் என்பதற்காக, உலகத்தில் உள்ள எல்லோரும் ஆசைப்பட வேண்டும் என்பதற்காக சில விஷயங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எஹ்ராமுடைய ஆடை அணிந்து ஹஜ்ஜுக்காக செல்லக்கூடிய நேரம். அவர்கள் போனால் ஹஜ்ஜுக்கு போயிட்டு ஹஜ்ஜு செஞ்சுட்டு அப்படியே திரும்பி வந்திருக்கலாம். ஆனால் போகக்கூடிய இடத்திலும் சரி, அவர்கள் பார்க்கக்கூடிய இடங்களில் எல்லா இடங்களிலும் மக்களினுடைய உள்ளத்தில் ஹஜ்ஜினுடைய ஆர்வத்தை தூண்டுவதற்காக சில நிகழ்வுகளை சொல்லிக்கொண்டே சொல்வார்கள். அப்படி செல்கின்ற பொழுது ஒரு ஓடை ஒன்று வருகிறது, தண்ணீர் செல்லக்கூடிய ஒரு ஓடை. அப்போ சஹாபாக்கள் இடத்தில் கேட்கின்றார், ஐயோ ஹாதின் ஹாதா, இது என்ன ஓடை அப்படின்னு கேட்கிறாங்க. இப்போ சஹாபாக்கள் சொல்கிறார், யார் ரசூலுல்லாஹ், இது அஸ்ரக் என்று சொல்லக்கூடிய ஒரு ஓடை, இந்த ஓடைக்கு அஸ்ரக் என்று பெயர் சொல்லுவாங்க. ஆனால் சஹாபாக்களுக்கு அந்த ஓடையினுடைய பெயர் என்னன்னு தெரியும். ஆனால் ஈமான் வலுப்பட வேண்டும் என்பதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்தில் கேள்வி கேட்டு பதிலை எதிர்பார்ப்பார்கள். அப்படி கேட்கின்ற பொழுது, யார் ரசூலுல்லாஹ், இது அஸ்ரக் என்று சொல்லக்கூடிய ஒரு ஓடை. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த ஓடையில் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எஹ்ராமுடைய ஆடை அணிந்து ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய காட்சியை நான் பார்க்கிறேன் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஓடையில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எஹ்ராமுடைய ஆடை அணிந்து ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய காட்சியை நான் பார்க்கிறேன், அல்லாஹ் எனக்கு அந்த காட்சியை காட்டுகிறான் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்படி மீண்டும் நடந்து செல்கிறார்கள் அதே ஓடை. அப்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த இடத்தில் எஹ்ராமுடைய ஆடை அணிந்து கொண்டு ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நான் பார்க்கிறேன் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ். ஏதோ ஹஜ்ஜுக்கு நாம மட்டும் போகிறோம் அப்படின்னு கிடையாது. நாம் ஹஜ்ஜுக்கு போகிறோம், ஆனால் நம்மளோடு நமக்கு முன்பு வாழ்ந்த பல நபிமார்களும் நம்மளோடு ஹஜ்ஜுக்கு வரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரஹ்மான் நமக்கு தந்திருக்கின்றார். நாம் ஹஜ்ஜுக்கு செல்கின்றோம், ஆனால் ஹஜ்ஜுக்கு செல்கின்ற பொழுது நபிமார்களும் நம்மளோடு ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை நமக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான் என்று சொன்னால், நபிமார்களோடு ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தர வேண்டும் என்பதற்காகவாது நாம் ஒரு நாள் மக்காவில் இருக்க வேண்டும் என்ற ஆசை நம்முடைய உள்ளத்தில் நாம் ஆழமாக பதித்து கொள்ள வேண்டும். நிறைய பேர் ஹஜ்ஜுக்கெல்லாம் போயிருக்காங்க. ஆனால் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வருவாங்க தெரியுமா, அவங்ககிட்ட சில அனுபவங்களை நீங்கள் கேட்டு பாருங்களேன். இப்போ ஒவ்வொரு வேலைக்கு போகிறவங்களுக்கும் ஒவ்வொரு அனுபவம் இருக்கும். அதே மாதிரி ஹஜ்ஜுக்கு போயிட்டு வர்றவங்களுக்கும் சில அனுபவங்கள் இருக்கும். நம்ம ஹஜ்ஜுக்கு போயிட்டு வராங்களே அவங்ககிட்ட நம்ம கேட்கணும் சில அனுபவம். அவங்களுக்கு ஹஜ்ஜில் ஏற்பட்ட சில அனுபவங்களை நம்ம கேட்கும்போது நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். சில நேரம் அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், இதெல்லாம் நம்மளோட வாழ்க்கை இப்படிலாம் நடக்குதா அப்படின்னு.
சில நேரங்களில் அதாவது ஹஜ்ஜுக்கு போகிறவங்க அவங்களுக்கு வ வர அதாவது வழி அனுப்பி விழான்னு வைப்பாங்க. சில ஊர்களில் பள்ளிவாசல் வைப்பாங்க, சில ஊர்களில் மதரசா இருந்தால் அந்த மதரசா சார்பாக அவங்கள ஹஜ்ஜுக்காக வழி அனுப்ப வைப்பாங்க. அப்படி நான் தூத்துக்குடியில் ஓதி இருக்கும்போது அந்த நேரத்தில் நான் தூத்துக்குடியில் அதான் அஞ்சாவது வருஷம் ஓதிட்டு இருக்கேன். அந்த நேரத்தில் ஹஜ் ஹாஜிகள் ஹஜ்ஜுக்கு செல்வதற்காக அவங்களுக்கு வழி அனுப்பு விழா மதரசாவில் வைக்கும். அதுக்கப்புறம் வழி அனுப்பி விழா அவங்க ஹஜ்ஜுக்கு போயிட்டு ஹஜ்ஜுக்கு வந்ததுக்கப்புறம் போயிட்டு ஹஜ்ஜு முடிச்சு வந்ததுக்கப்புறம் வரவேற்பு விழான்னு வைப்போம். அப்படி வரவேற்பு விழா வைக்கும்போது ஆள் ஹஸ்ரத் மாதிரிலாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் ஹஜ்ஜு செஞ்சுட்டு வந்தவங்க சில அனுபவங்கள் சொல்வதற்காக அவங்களுக்கு பேசுறதுக்கு டைம் கொடுப்போம். அப்படி பேசும்போது ஒருத்தர் சொல்கிறாரு, நான் ஹஜ்ஜுக்கு போயிருக்கேன், ஹஜ்ஜுக்கு போய் ஃபஜ்ருடைய நேரம், ஃபஜருடைய தொழுகை, ஃபஜருடைய தொழுகையில் நான் அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டி தொழுகையில் நின்றுக்கிட்டு இருக்கேன். பொதுவாக ஃபஜரில் ஓதும்போது பெரிய சூறாக்கள் ஓதுவாங்க, சின்ன சூறாக்கள் ஓதுவது வாய்ப்பில்லை. ஓதும்போது பெரிய பெரிய சூறாக்கள் தான் ஓதுவாங்க. அப்போ அந்த தக்பீர் கட்டி நிற்கக்கூடிய அந்த ஹாஜி நினைக்கிற மனசுக்குள்ளே நினைக்கிறாரு, அந்த இமாம் ஓதக்கூடிய அந்த குரல் மிகவும் அழகாக இருக்கு, இவருடைய நாவிலிருந்து இவருடைய குரலில் இருந்து இன்னான் சல்லா ஓதுனா நல்லா இருக்கும் அப்படின்னு அவர் நினைக்கிறார் மனசுல. என்னமோ தெரியல, அல்லாஹ் அவருடைய உள்ளத்தில் ஏற்பட்டதை ஏற்றுக்கொண்டு முதல் ரக்காயத்துக்கு நீண்ட சூறா ஓதியவர் இரண்டாவது ரக்காயத்துக்கு இன்னான் சல்லா ஓதுவார். இரண்டாவது ரக்காயத்துக்கு இன்னான் சல்லா ஓதுவார். அவருக்கு ரொம்ப ஆச்சரியம். சில நேரங்களில் நாம் ஹஜ்ஜுக்கு செல்கின்றோம், ஆனால் ஹஜ்ஜில் நாம் மனதில் நினைத்தாலும் அதை அல்லாஹ் அறிந்து அந்த மனிதருக்கு அல்லாஹ் நிறைவேற்றுவான். ஹஜ்ஜில் ஏற்படக்கூடிய மிக பெரும் ஒரு நிஅமத்து நாம் செய்யக்கூடிய துஆவில் நாம் எதையெல்லாம் கேட்கின்றோமோ அத்துணை ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தும் நிறைவேற்றக்கூடிய ஒரு இடம் ஹஜ்ஜாக வைத்திருக்கின்றான். அப்பேற்பட்ட அந்த மக்காவில் ஒரு நாள் நாம் இருக்க வேண்டும் என்ற ஒரு ஆசையை நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிக்க வேண்டும். அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, அல் ஹுஜ்ஜாஜு வல் உம்மார் வஃப்துல்லாஹ், அல் ஹுஜ்ஜாஜு வல் உம்மார் வஃப்துல்லாஹ். ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்களும் உம்ரா செய்யக்கூடியவர்களும் அல்லாஹ்வுடைய விருந்தாளிகள். பொதுவாக நாம் விருந்துக்கு நாம் போனோம்னா நாம் அவங்க வீட்டில் எதுவெல்லாம் கேட்குறோமோ அதெல்லாம் அவங்க நம்ம கொடுப்பாங்க. அப்படித்தானே? நம்ம என்ன உணவு கேட்குறோமோ அந்த உணவு தயாரித்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி அல் ஹுஜ்ஜாஜு வல் உம்மாரு வஃப்துல்லாஹ், ஹஜ்ஜு செய்யக்கூடிய ஹாஜிகளும் உம்ரா செய்யக்கூடியவர்களும் வஃப்துல்லாஹ், அல்லாஹ்வினுடைய விருந்தாளிகளாக இருக்கிறார்கள். தஆஹும், அவர்கள் அல்லாஹ்வை அழைத்தார்கள் என்றால் ஃபஜாபூஹு, அல்லாஹ் அவர்களுக்கு பதிலளிக்கிறான். வஸஅலூஹு, அல்லாஹ்விடத்தில் அவர்கள் கேட்டார்கள் என்றால் ஃபஅதாஹும், அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கிறான் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஹஜ்ஜு என்பது அப்படித்தான். நாம் ஹஜ்ஜுக்கு செல்கிறோம், அதுவும் குறிப்பாக அரஃபாவுடைய மைதானத்தில் நாம் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் நாம் அல்லாஹ்விடத்தில் எதுவெல்லாம் கேட்கின்றோமோ அவைகள் அனைத்தையும் அல்லாஹ் நமக்கு நிறைவேற்றுகிறான் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள்.
அதாவது இன்னைக்கு வந்து அரஃபாவுடைய நோன்பு நாமெல்லாம் வச்சிருக்கிறோம். அதாவது ஒரு சட்டம் என்ன அப்படின்னா, வெள்ளிக்கிழமை அன்று அரஃபாவுடைய நோன்பு வைக்கக்கூடாது. அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடை செஞ்சிருக்கிறாங்க. வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்க வேண்டாம். லா யசூமன்ன அஹதுக்கும் யௌமல் ஜும்ஆத்தி, ஜும்மாவுடைய நாளன்று உங்களில் எந்த ஒரு நோன்பு வைக்க வேண்டாம் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஹதீஸின் தொடர்ந்து அடுத்து வருது, இல்லா யௌமன் கப்லஹு அவ் பஅதஹு. அதாவது சுவைரியா ரலியல்லாஹு என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, அந்த சஹாபி வெள்ளிக்கிழமை அன்று நோன்பு வச்சிருந்தாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, தோழர் நீங்க இன்னைக்கு நோன்பு வச்சிருக்கிறீங்களா? வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நோன்பு நீங்க வச்சிருக்கிறீங்களா? ஆம் யா ரசூலுல்லாஹ், நான் நோன்பு வச்சிருக்கேன். நேற்று வியாழக்கிழமை நேற்று நீங்க நோன்பு வச்சீங்களா? இல்லையா ரசூலுல்லாஹ், நேற்று நோன்பு வைக்கல. நாளைக்கு நீங்க நோன்பு வைப்பீங்களா அப்படின்னு கேட்கும்போது அந்த சஹாபி, இல்ல ரசூலுல்லாஹ், எனக்கு ஹாஜத்தா ஒரு தேவை இருந்துச்சு, அந்த தேவை நிறைவேறுவதற்காக இன்று வெள்ளிக்கிழமை அன்று நல்ல நாள், சிறப்புக்குரிய நாளாக இருக்கிறதுனால நான் இன்னைக்கு நோன்பு வச்சிருக்கேன் அப்படின்னு சஹாபி சொன்னாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க நோன்பு விட்டுருங்க, வெள்ளிக்கிழமை அன்று நோன்பு வைக்க வேண்டாம், நோன்பு விட்டுருங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அதுக்கடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்று நோன்பு வைப்பதாக இருந்தால் வெள்ளிக்கிழமைக்கு முந்தைய நாள் சேர்த்தோ அல்லது வெள்ளிக்கிழமைக்கு பிந்தைய நாள் சேர்த்து இரண்டு நாளாக நீங்கள் நோன்பு வைங்கள், வெள்ளிக்கிழமை அன்று மட்டும் நீங்கள் நோன்பு வைக்காதீங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நம்மளும் நோன்பு வச்சிருக்கிறோம். என்ன அப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்று தடை செய்ததற்கு காரணம் வெள்ளிக்கிழமை என்று நோன்பு வைக்க வேண்டாம் என்று சொன்னது நம்மளுடைய ஹாஜத். அது நாமளா நோன்பு வைக்கிறது, நம்ம நஃபிலா நோன்பு வைப்போம் பார்த்தீங்கன்னா, நாமளா நோன்பு வைக்கிறது. அந்த மாதிரி நோன்பை தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வெள்ளிக்கிழமை என்று தடை செய்திருக்கிறார்களே தவிர அல்லாஹுவால் நோன்பை ஏற்படுத்தினான் என்று சொன்னார். இது அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தினது, இது நாமளா வெள்ளிக்கிழமை ஏற்படுத்தினது கிடையாது. அரஃபாவுடைய பிறை ஒன்பதை அல்லாஹுவால் வெள்ளிக்கிழமை என்று ஏற்படுத்தியதனால் வெள்ளிக்கிழமை என்று நோன்பு வையுங்கள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு உணர்த்துகிறார்கள். கண்ணியமாரி இறுதியாக ஒரே ஒரு விஷயம், நாம் நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிக்க வேண்டிய ஒரு விஷயம், நாம் ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயம், மக்காவில் ஒரு நாளாவது இருக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிக்க வேண்டும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஹஜ்ஜுல் மப்ரூரு லைஸ லஹு ஜஸாஉ இல்லல் ஜன்னah. ஒரு மனிதன் சொர்க்கத்துக்கு போகணும்னா பாவம் எல்லாம் மன்னிக்கப்பட்டிருக்கணும், அல்லது தன்னுடைய வாழ்க்கையில் பாவமே செய்யாத ஒரு மனிதனால் மட்டும்தான் சொர்க்கத்திற்கு நுழைய முடியும். ஆனால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனிதன், அதாவது காஃபிராக இருக்கக்கூடிய ஒரு மனிதன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டான் என்று சொன்னால் அன்று பிறந்த பாலகனை போல், அன்று பிறந்த குழந்தையை போல் அந்த மனிதன் ஆகிவிடுகிறான். அந்த மனிதன் சொர்க்கத்துக்கு சொர்க்கத்திற்கு நுழைந்து விடுவான். அந்த மனிதனுடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டுவிடும். அதே போன்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், எந்த ஒரு மனிதன் ஹஜ்ஜு செய்கிறான், எந்த ஒரு மனிதன் ஹஜ்ஜு செய்து அந்த மனிதனுடைய ஹஜ்ஜு மக்பூலாக ஆகிவிட்டதோ, அல்லாஹ் அந்த மனிதனுடைய ஹஜ்ஜை ஏற்றுக்கொண்டானோ, அந்த மனிதன் அன்று பிறந்த பாலனை போல், அன்று பிறந்த குழந்தையை போல் ஆகிவிடுகிறார். எந்த விதமான பாவம் செய்யாத ஒரு மனிதராக ஹஜ்ஜு ஏற்றுக்கொள்ளப்பட்ட மனிதர் ஆகிவிடுகிறார். அந்த மனிதருக்கு சொர்க்கம் இருக்கிறது. அல் ஹுஜ்ஜாஜு மப்ரூர் அல் ஹுஜ்ஜாஜு மப்ரூர் லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னah. எந்த ஒரு மனிதனுடைய ஹஜ் மக்பூலாக ஆகிவிட்டதோ, எந்த ஒரு மனிதனுடைய ஹஜ் அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டதோ, அந்த மனிதருக்கு சொர்க்கம் தான் கூலி. அந்த சொர்க்கத்தை தவிர வேறு நரகமோ அல்லது அந்த மனிதனுடைய பாவமோ ஏற்றுக்கொள்ளப்படாது. அந்த மனிதனுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்கப்பட்டு அந்த மனிதன் சொர்க்கத்திற்கு நுழைந்து விடுவான் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொர்க்கத்தில் நுழைய வேண்டும் என்பதற்காகவாவது நாம் மக்காவில் ஒரு நாள் இருக்க வேண்டும் என்ற ஒரு ஆசையை நாம் நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, சென்ற வருடம் எப்படியோ போய்விட்டது. ஆனால் இனி வரக்கூடிய வருடத்தில் நாம் மக்காவில் ஒரு நாளாவது இருக்க வேண்டும் என்ற ஆசையை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். பேராசையை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய சந்ததியினர்களுக்கும் முஸ்லிம்கள் அனைவருக்கும் அல்லாஹ் ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருவானாக. இந்த வருடம் யார் யாரெல்லாம் ஹஜ்ஜு செய்து இருக்கின்றார்களோ, ஹஜ்ஜில் இருக்கின்றார்களோ, அல்லாஹ் அவருடைய ஹஜ்ஜை மக்பூலாக ஆக்குவானாக. அல்லாஹ் அவருடைய ஹஜ்ஜை முழுமையாக பரிபூர்ணமாக ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் அவர்களுக்கும் நமக்கும் சொர்க்கத்தை தந்தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.